தான் இருந்தாகும்.
ஸோ இந்த மேட்ச் செமி யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Raina boys versus seven three boys.
விரைவாக ஃபீல்டிங்கை சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அஞ்சு ஓவர் மேட்ச்சு, அஞ்சு ஸ்பெல்லு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல்.
நான் கொஞ்சம் ஃபீல்டிங்கை சீர் செய்யணும்.
ஸோ பயங்கர டிஸ்கஸ் போயிட்டு இருக்குது, என்னான்னு தெரில.
நான் இல்லைன்னா அவர் சப்ஜெக்ட் தானே நின்னாரு.
டைம் வேறு ஆகிட்டே இருக்குது, கொஞ்சம் இருட்டிட்டு வருது. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அன்பு இருக்கார், நான் ஸ்ட்ரைக்கில் Vasanth.
இல்லப்பா, நீங்களே பேசுங்க.
First over first ball, first பாலே அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிபட வந்து என்னவாக மாறும்?
பட் அது எங்கேயோ போயிட்டு இருக்குது. எங்கே போனாலும் ரன் ரன்னு தான்.
டூ டூ பால் பாய் அந்த பாலை எடுங்கப்பா.
பேக் சைடில் போனால் செகண்ட் பால், ஆ அகேன் ஒரு ஸ்டிக் லைனில் வந்தார்.
சிறப்பாக விளையாட வந்து அது ஒரு சிறந்த முறை அடித்து இவர்கள் எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு.
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட்.
அங்க ஒரு சிறந்த ஃபீல்டர் பா ரவி அவர்கள் ஒரு ரன் மட்டும் பெற வாய்ப்பு.
ஸோ எங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா வசந்த் வந்திருக்காரு.
ரவி கெட்டிடும்.
குட் பவுலிங்க,
சிறந்த முறையில் விளையாட வந்து
விக்கெட்டுங்க.
விக்கெட்.
விக்கெட். சிறந்த முறையில்
ஸோ இங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், wicket.
நல்ல ஒரு Fielding, bowling and keeping.
Leg side நின்றுட்டு இருக்கார் Anbu. So next ball again ஒரு ஸ்டிக் லைனில் வந்தார்.
சிறப்பாக விளையாட வந்து சிறந்த முறையில் எட்டை அடுத்து இவர் முறையில் எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா ஏக்கர் முறையில் போட்டுருக்காரு. ஸோ ஒரு சிங்கிளுங்க again.
One run. முதலாவது
So fifth ball, wow good ஷாட்டுங்க.
சிறந்த முறையில் அடிபட வந்து என்னவாக மாறும்? மாறா நாளா கேட்க போறோம்.
அங்கே
அங்க ஒரு சிறந்த ஃபீல்டர் பா ரித்தீஷ் அவர்கள்.
குட் ஃபீல்டிங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
சிறந்த ஃபீல்டர் தம்பி. இவர்களில் ஒரு ரன் மட்டும் எடுக்க.
ஸோ நம்ம ஃபோனில் பார்த்தீங்கன்னா சார்ஜர் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு.
பிடிசிசிக்காகவும் கூட இவ்வளோ பாடுபடல, செவன் த்ரீ பாய்ஸ்க்காக உயிரே கொடுக்குறாங்க.
ஸோ அதனால் நண்பர்கிட்ட வாங்கி எடுத்துகிட்டு இருக்கேன். அம்பையர் நின்றுட்டு இருக்கார் பாருங்கள், அவர்கிட்ட தான் என்னுடைய சீனியர் அவர். ஸோ ஃபஸ்ட் ஓவர் கடைசி ஒரு பந்து அடிச்சிருக்காங்க, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டு.
சிறப்பாக அடிபட வந்து என்னவாக மாறும்? அது ஆறு தான்ப்பா.
கண்டிப்பாக அது ஆறு தாங்க,
அடிச்சவனே தெரிஞ்சு அது
அருமையான
எங்கேயோ போய் விழுதுங்க.
ஆறு.
குட் ஷாட்டுங்க, ஓவர்.
பதினோரு ரன்கள் முதல் ஓவர் முடிவில்.
விக்கெட் இவருக்கு.
ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு ரன்னு அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட் இழந்து Raina boys.
நான் அடுத்த பவுலர் டக்குன்னு வாங்கினா
Pandi இணை செயலாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த பாராட்டு.
So second over போட முத்து வந்திருக்காரு. குட் ஷாட்டுங்க, ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, கேப்பில் போயிட்டு இருக்குங்க.
சிறப்பாக அடிபட வந்து என்னவாக மாறும்? ஆடு ஆடு
நான் போறா ஓகே, நான் வந்துடுறேன்.
பவுண்ட்ரி பவுண்ட்ரிங்க அங்கே ஃபோர்.
பவுண்டரி. சிறந்த ஒரு மட்டை வீச்சு ரெய்னா பாய்ஸ் அணியினர்.
ஸோ போன பால் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சைடு எட்ஜு, ஒரு சிங்கிளு.
நான் அந்த பால் கொஞ்சம் பார்த்துருந்தா நீங்களே எடுத்து போடுங்க.
ஸோ ஃபோன் வந்துச்சு, அதனால் கட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பால் ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லைன்லேருந்து ஓடி வந்துட்டு போட்டுருக்காரு. ஒரு ஸ்லோயராக போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் வந்து விக்கெட்.
கேட்சுக்கான வாய்ப்பு. சூப்பர் டேக்கனுங்க.
சிறந்த ஒரு பந்து வீச்சு ரெய்னா பாய்ஸ் அணியினர்.
அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காரு. நைஸ் கேட்ச் முத்து.
சிறந்த ஒரு பந்து வீச்சாளர் பாயிர.
ஸ்லோயரில் சொக்க வச்சிருக்காரு பேட்ஸ்மேனை.
இப்போட்டிக்கு சிறப்பு பரிசு சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த பாராட்டுகள்.
ஸோ நியூ பேட்ஸ்மேன் பெருமாள் வந்திருக்காரு.
ஆட்டத்தை நடத்த வந்து சிறப்பாக அடிவிட வந்து என்னவாக மாறும்?
அடிச்சிருக்காருங்க லெக் சைடில். ஸோ அங்கே பில்லுலாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து போகாது.
அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டால் ஃபீல் செய்யப்பட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
இரண்டு ரன் மட்டும் வாய்ப்பு.
அடுத்த பந்து
சிறப்பாக அடிபட்ட பந்து என்னவாக மாறும்?
வாங்கி அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. முத்து இருக்காரு. நல்லா டேக்கனுங்க.
விக்கெட்.
அங்கே கரெக்டாக பிடிச்சாரு முத்து.
சிறந்த ஒரு ஃபீல்டர் பாய்வாரு.
ஒரு wicket. So last one ball ஸ்லோயராக போட்டுருக்காரு அகைன்.
சிறப்பாக விட வந்து
ஸோ வந்து கரெக்டாக கணிச்சு போடுறாரு.
டாட் பால். இரண்டு ஓவர் முடிந்த அணியின் எண்ணிக்கை பதினெட்டு, மூன்று விக்கெட்டுகள் பெறுகிறது.
பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க ரெண்டு ஓவருக்கு.
அடுத்த ஓவர்
ஸோ நெக்ஸ்ட் பவுலர் ரூப் வந்திருக்காரு.
கொஞ்சம் டக்கு டக்குன்னு போட வாங்கினா
Vasanth to Roop. First ball
சிறப்பாக விளையாட வந்து
அடிச்சிருக்காருங்க. சரியாக கனெக்ட் ஆகல.
சிறப்பான முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு ரன்னுக்கான ஒரு சான்ஸ் இல்லைங்க. ஒரே ரன்னு தான், ஒரு சிங்கிள் மட்டும். செகண்ட் பால்,
சிறப்பாக
சிறந்த முறையில் விளையாட வந்து
இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க.
வீசப்பட்ட பந்து வைட். நான் no argument.
So second ball ரீ அடிச்சிருக்காரு. சரியாக கனெக்ட் ஆகலை.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து இதற்கிடையே
பம்பர் மாரி சுற்றிட்டு போகுது. ஒரு சிங்கிள் மட்டும். ஸோ நெக்ஸ்ட் பால் ஒரு டாஸ் பால் வாங்கி அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கான சான்ஸு அங்கே மரத்தல் பட்டு இருக்கு.
நண்பா, இயற்கை சீற்றங்களுக்கு விழாக்குழுவினர் பொறுப்பல்ல, பொறுப்பே கிடையாது.
ஸோ பேட்ஸ்மேனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் வசந்த். கேட்ச் மாட்டிச்சு அப்படின்னு.
இயற்கை சீற்றங்களுக்கு விழாக்குழு பொறுப்பு இல்ல.
மரத்து மேலே பட்டுருச்சு. இல்லைன்னா அது விக்கெட் தான் கண்டிப்பாக. ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஃபோர்த் பால் அடிச்சிருக்காருங்க. இந்த பாலையும் டிவேட் ஆகிட்டு எங்கே போகுதுன்னே தெரில. பவுண்ட்ரிங்க, அங்கே பவுண்ட்ரி.
நான்கு.
ஸோ ஃபிஃப்த் பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க. ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் மாரி எங்கேயோ போயிட்டு இருக்குங்க.
ஆறு.
சிக்ஸுங்க. குட் ஷாட்டுங்க வசந்த்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஸோ பால் உள்ளே வந்து ஃபினிஷ் பண்ணிடுறாரு. அகேன் ஒரு குட் டெலிவரிங்க.
சிறந்த முறையில் விளையாட வந்து
டாட் பாலுங்க. ஓவர்.
டாட் பால்.
ஸோ மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க Raina boys. So fourth over first ball ஒரு ஒயிட் பாலை வந்து தட்டியிருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா வசந்த் வந்திருக்காரு. செகண்ட் பால் ஒயிடுங்க. இந்த பால்
அகலப்பந்து.
சிறப்பாக விளையாட வந்து
இந்த பால் ஒரு இன்சைடு எட்ஜுங்க.
விக்கெட்.
விக்கெட்டுங்க.
ஒரு சிறந்த பந்து வீச்சாளர்ப்பா.
குட் பவுலிங்க.
அவர் இப்படி போட்டாருப்பா, அவுட் ஆயிட்டாரு.
ஸோ நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் மூவி வந்திருக்காரு. லெஃப்ட் பேட்ஸ்மேன்.
நீ ரவி இல்ல, அரசப்பா இப்படி வரட்டும். நான் அங்கே அண்ணா, அங்கே அண்ணா,
இவர் ரொம்ப காலமாக ஆட்டிருப்பார் போல்.
அந்த சைட்டே அண்ணா.
குட் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி அடிச்சிருக்காரு. ஆறு ரன்னுங்க.
ஆறு இவர் கன்னத்தில்
ஸ்லாட்டில் விழுந்துச்சு, கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிட்டாரு மூவி.
பந்திலிருந்து அதே சைடு அடிக்கிறாப்பா. ஆறு ஆறு.
ஒரு சிறந்த பந்து வீச்சாளர் லெவன் ஸ்டார் அணியின் நம்பிக்கை.
அடுத்த பந்து அகேன் அடிச்சிருக்காருங்க.
What a shot!
again ஆறுங்க.
Six.
இது இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிருக்குங்க. மூவி பயங்கரமான ஷாட்டுங்க.
நான் அந்த பால் அப்படியே கொஞ்சம் எட்டு போனா நீங்க தான் ஆடுவீங்க, பால் எல்லாம் லேட் ஆயிடும்.
விளையாட்டுக்கு வயசு இல்லைன்றத காமிச்சிருக்காரு. குட் ஷாட்டுங்க. ஸோ இந்த பால் சிக்ஸ் ஆக மாறுமா? இல்லைங்க, இந்த பால் வாய்ப்பு இல்லை.
வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களா ஓட்டங்களா?
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு. சூப்பருங்க. குயிக்காக ரெண்டு ரன் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
இரண்டு ரன் மட்டும் பெற வாய்ப்பு.
இன்னும் ஒரு பால் இருக்குது இந்த ஓவர்லேயே. ஸோ ஒன் பால் வைடுங்க.
ஒயிட்
இந்த பால் ஒரு டாப் எட்ஜ் பவுலரே போயிட்டு இருக்காரு.
இப்போட்டியில் நான்காவது பரிசை தட்டிச்
விக்கெட்டுங்க.
விக்கெட்.
செல்லும் அணி அருண் பிரதர்ஸ்.
நல்லா அடிச்சிருக்காரு மூவி. விக்கெட் ஆகி வெளியேற்று இருக்காரு.
இப்போட்டியில் நான்காவது பரிசை
நான்கு ஓவர் முடிவில் அணியின்
ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க நாலு ஓவருக்கு.
தட்டிச் செல்லும் அணி அருண் பிரதர்ஸ். வாழ்த்துக்கள்னா.
Raina boys next batsman Prabhu வந்துட்டு இருக்காரு.
ஐம்பது ஐந்து விக்கெட் இழப்பிற்கு ஐம்பது.
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய last over first ball dot பாலுங்க.
Dot ball.
So second ball அடிச்சிருக்காரு. பட் அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன் மட்டும்தான் சேரும்.
தோடு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. Granted two.
So third ball good shot again பார்த்தீங்கன்னா இரண்டு ரன்கள்.
Granted two.
நல்ல பால் தான்.
ரெண்டு ரன் ரன்னாகவே அடிச்சிருக்காங்க Raina boys.
பால் போடுற டக்குன்னு.
So next ball
Sai finance Kanangalli மற்றும் S Manju transport one day finance Bengaluru Kandhili
ஒரு விக்கெட்டுக்கான chance இல்லைங்க, ஒன் டேக்குங்க.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு பந்துகள்.
Vellipettai.
குட் பவுலிங்க, டாட் பாலுங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பெரிய ஷாட் எதுவுமே கொடுக்காம போட்டு இருக்காரு பவுலர்.
இப்போட்டிக்கு ஐந்தாவது பரிசு ரூபாய் பத்து.
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பால் அகேன் ஒய்டுங்க.
நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். அபாரமான பந்து வீச்சு, டாட் பால், ரன் பெறும் வாய்ப்பு
பால்.
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து முடியுது.
இல்லை.
ஆட்டம் ஐந்து ஓவர்
போட்டிக்கு ஐந்தாவது
ஐம்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க.
செவன் த்ரீ பாய்ஸ் கவனத்திற்கு.
பரிசு ரூபாய் பத்தாயிரம் வாரி வழங்கிய அன்பு உள்ள
ஐம்பத்தி ஆறு target for seven three boys. So Raina boys உள்ளே வந்துட்டாங்க.
நான் பேட்ஸ்மேன் உள்ள வந்துட்டாங்க, ஃபீல்டிங் நில்லுண்ணா.
ஸோ பேட்டிங்கும் வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஐந்தாவது பரிசை தட்டிச் செல்லும் அணி ராபின் சிங். ஐந்தாவது பரிசை தட்டிச் செல்லும் அணி ராபின் சிங்.
ஸோ மேட்ச் கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் போகும்.
So second innings first ball first பாலே ஒய்டுங்க.
ஆட்டத்தின் முதல் பந்து வைட்.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஒய்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
வைடு. உதிரி உங்களுக்கு எதிரி.
அட்டைக்கும்
சார்ந்த பாராட்டுகள்.
ஸோ ஃபர்ஸ்ட் பால் ரீ அடிச்சிருக்காரு. அங்கே வசந்த் இருக்காரு ஃபீல்டிங். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஸோ செகண்ட் பால்
சுதாகரணா
குட் ஷாட்டுங்க.
வருவியா?
பட் இருந்தாலும் அங்கே
ஓடிதானா எடுக்கணும்.
டிவைட் ஆகிட்டு வந்திருக்கு அடித்து.
வானாங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குயிக் சிங்கிள் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
டேய் வேணும்னா ரெண்டு பேட் எடுத்துன்னு போங்கடா, ஒரே பேட்டில் எடுத்துக்காதீங்க, முடியாது.
ஸோ தேர்ட் பால், ஓ ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, சரியாக கனெக்ட் ஆகல. டாட் பாலுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
ஸோ நான்காம் பந்து அடிச்சிருக்காரு, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா?
முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. அங்க ஒரு சிறந்த ஃபீல்டர், அபாரமான ஃபீல்டர், லயன் ஸ்டார் பந்தாரப்பள்ளியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
இல்லைங்க, வசந்த் கரெக்டாக பிடிச்சாருங்க. ஒரு விக்கெட்டுங்க.
கடந்த போட்டி முடிவு. இந்த போட்டி நாளைக்கு கண்டிப்பா நடக்காது.
So next new batsman Muthuraj வந்துட்டு இருக்காரு.
மீண்டும் மீண்டும் சொல்றேன், கண்டிப்பா நடக்காது. கிராண்டட் ஒன், கிராண்டட் ஒன்.
ஐயோ மேலே விழுந்திருக்கோம், நல்ல வேலை ஒரு சிங்கிள் மட்டுங்க.
அபாரமான பந்து வீச்சு ரெய்னா பாய்ஸ் அணியின் கேப்டன் பார்த்திபன்.
நல்ல வேலை காலை வந்து தூக்கிட்டேன், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மேலே விழுந்திருக்கும், என்னால் ஒரு இஷ்யூ வந்திருக்கும். ஸோ நல்ல வேலை. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவருடைய கடைசி ஒரு பந்து அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து வான் உயரத்திற்கு.
அங்கே கேட்ச் மிஸ்ஸுங்க.
அடாடாடாடாடாடாடா, கேட்ச் நழுவிடப்பட்டு
ஒரு ரெண்டு ரன்னுங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ரன் அடிச்சிருக்காங்க செவன் த்ரீ பாய்ஸ்.
ஆ கொஞ்சம் சீக்கிரமா ஃபீல்டிங் செட் பண்ணா.
ரெண்டாவது ஓவர் போட பெருமாள் வந்திருக்காரு.
பேட்ஸ்மேன் தள்ளு தள்ளுன்னு சொன்னாங்க, உங்களுக்கும் தான்.
ஃபர்ஸ்ட் பால் சரியான ஒரு ஸ்பேஸ் பவுலருங்க.
அபாரமான வீச்சு. அப்பா நெருப்பு மாதிரி போடுறாரு. அவா பந்து வீச்சாளரு. நான் காடு கூட வேணுமாண்ணா? எது வேணாவா?
ஒரு சிங்கிள்ங்க பைசன் மூலமா.
நான் கீப்பரை அன்பளிப்பு ரூபாய் ஆயிரம் அளித்த no ball,
செகண்ட் பால் அகேன் ஒரு no பாலுங்க, நோ பால் கொடுத்துருக்காங்க.
no ball plus one.
இந்த பால் வந்து ஃப்ரீட்
இந்த பந்து ஃப்ரீ ஃப்ரீ.
ஃப்ரீட் பாலை வந்து நல்லா சேவ் பண்ணியிருக்காரு பெருமாள். தேர்ட் பால் எங்கே அடிச்சு எங்கே போகுதுன்னே தெரியலிங்க.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஆறு.
ஆறுங்க, வேற லெவல் ஷாட்டுங்க. ஒரு மிகப்பெரிய ஆறு அடிச்சிருக்காரு முத்துராசு.
பாலம் கொஞ்சம் எடுங்க டக்குன்னு.
குட் ஷாட்டுங்க.
இந்த பால் அடிச்சிருக்காரு, அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஸோ ஒரே ஒரு சிங்கிள் மட்டும். ஸோ வந்து லைட்டிங் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. நானும் லைட்டிங் ஏற்றி ஏற்றி இறக்குறேன் இறக்குறேன் ஏற்றுறேன் இறக்குறேன் ஏற்றுறேன். ஸோ நெக்ஸ்ட் பால் சரியான பந்துங்க, செம்ம ஸ்பீடில் போட்டுருக்காருங்க.
டாட் பால்.
புயல் வேகத்தில் வருது, இரநூறு ஸ்பீடில் வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
இரண்டாவது ஓவரின் இறுதி பந்து மட்டையாளர் கவனத்திற்கு.
ஸோ நெக்ஸ்ட் பால் அகேன் அடிச்சிருக்காரு, ஆஃப் சைடில் போட்டுருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஸோ அந்த கம்பத்தில் பட்டு டிவேட் ஆகி உள்ளே வந்துட்டு இருக்கு.
ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா?
ஸோ டூ ரன்னுங்க இங்கே.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே. நான் ஃபீல்டிங் டீம்னா கொஞ்சம் டக்குனு பண்ணா,
ஸோ ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க seven three boys.
நீங்க லேட் பண்ணா உங்களுக்கு, அவங்க லேட் பண்ணா அவங்களுக்கு.
So next bowler Prabhu வந்திருக்காரு. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்
பதினெட்டு
ஒரு டாப் எட்ஜ் மாரி பட்டு இருக்கு.
ரெண்டு டூ. டக்குனு பண்ணா தம்பி, பால் கொஞ்சம் எட்டு மாதிரி வராது.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன்னுங்க. எவ்வளோ ஹைட்டுங்க, சரியான ஹைட்டு போயிருக்கு.
எப்படி ரெண்டு பால் இருக்குல்ல உங்ககிட்ட, போடு அடுத்த அந்த பால
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரன்னு தான். ஸோ செகண்ட் பால் குட் ஷாட்டுங்க.
ஷாட் வழக்கு எவான ஷாட்.
எங்கெங்க போகுது அந்த காம்பவுண்ட்லாம் தாண்டி போய் விழுதுங்க. ஸோ என் ஃபோனாக இருந்தால் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருப்பேன்.
காம்பவுண்ட் தாண்டி வெளியே
குட் ஷாட்டுங்க முத்துராசு. நாங்கள் அடி அடிக்கிறாரு, ஃபுல் ஸ்ட்ரென்த்து இறக்குறாரு போல். ஸோ நெக்ஸ்ட் பால் அகேன் அடிச்சிருக்காருங்க.
அதுவும் ஆறா,
அங்கே மரத்தில் பட்டு உள்ளே வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
ரெண்டு ரன்கள் மட்டுமே.
ஆட்டத்தின் நான்காம் பந்து
ஸோ ஃபோர்த் பால் ஆ சரியாக கனெக்ட் ஆகலைங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
எல்லா பாலும் அடியாக விழுது, அடியா இடியானே தெரில.
மாறும். இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
அகேன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
நல்ல ஒரு பேட்டிங் தான்.
ஸோ ஃபுல் டயர்ட் ஆகிட்டார் போல் முத்து.
செவன் த்ரீ பாய்ஸ் அணி நம்பிக்கை
ஃபிஃப்த் பால் அடிச்சிருக்காரு, ஒரு லெக் பை,
லெக் பைஸ் மூலம் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு சிங்கிள்ங்க. ஸோ மூணாவது ஒரு கடைசி பால் ஸ்டிக்குங்க, விக்கெட்டுங்க. செலப்ரேஷன் பண்ணுறாருங்க. ஓவருங்க, மூணு ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது.
மீதமுள்ள பன்னிரண்டு பந்துகளில் இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றால் seven three boys.
முப்பத்தி ஒரு ரன்னு அடிச்சிருக்காங்க மூணு ஓவருக்கு seven three boys. So next over போட அன்பு வந்திருக்காரு. இவர் ஒரு ஸ்பீட் பவுலர் தான். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாலுக்கு இருபத்தஞ்சி ரன் அடிக்கணும் செவன் த்ரீ பாய்ஸ். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்து இருக்கார்.
கொஞ்சம் சீக்கிரம் போட்டா
இவர் நின்றா கொஞ்சம் டஃப்பாக தான் போவோம் மேட்ச்சு. பிக் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் இவர்.
பேர் தான் லேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் பால் ஓ பாடி அட்டாக் போட்டு இருக்காருங்க அன்பு. ஸோ ஸ்ட்ரைக்கில் வந்து அரவிந்த் இருக்காரு.
லெக் பைஸ் மூலம் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
இவர் மிகப்பெரிய சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். ஓபிலாம் போட்டால் தூக்கி காம்பவுண்டு வெளியே அடிப்பார். ஸ்ட்ரைட்டில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் பேட்ஸ்மேன் தான் அவர். ஸோ செகண்ட் பால், ஓ சரியாக வந்து கனெக்ட் ஆகலை, கரெக்டாக போட்டு இருக்காரு அன்பு.
அடிக்கப்பட்ட பந்து ஒன்று.
எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல போட்டு இருக்காரு.
பிரவீனா எங்க இருக்க?
ஸ்ட்ரைக்கில் முத்து வந்திருக்காரு.
பண்ட
ஸோ தேர்ட் பால், ஓ போல்டுங்க, க்ளீன் போல்டுங்க, சரியாக போட்டாருங்க அன்பு.
போல் விக்கெட்.
வேற லெவலுங்க. ஸோ லப்பர் பந்தில் அந்த கச்சிப்பு சுற்றுற மாதிரி சுற்றிட்டு வந்துட்டு இருக்காரு. வேற லெவல் பேட்ஸ்மேன் நினைக்கிறேன். ஸோ சாமிலாம் கும்பிட்டு வராரு. மண்ணை போட்டாருங்க, கிரிப்பும் போட்டாருங்க.
ஃபோர்த் பால்
ஃபோர்த் பால், ஓ ஸ்லோயர் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
கேட்சுக்கான வாய்ப்பு, அங்கே கேட்ச் மிஸ்ஸுங்க பிரபு.
கேட்ச் நழுவ விட்டு ஒரு ரன் மட்டுமே.
ஒரு சிங்கிள் மட்டும். ஸோ ஸ்ட்ரைக்கில் அரவிந்த் இருக்காரு. சிங்கிளுங்க. இந்த பால் பாடி அட்டாக்கே போட்டுருக்காரு.
கிராண்டட் ஒன்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு அடித்தா டூ டி தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் பால், போன பால் பார்த்தீங்கன்னா டூ ரன். அகேன் பார்த்தீங்கன்னா பாடி அட்டாக் தான், ஓடி எடுக்கணும்.
ஆட்டத்தின் இறுதி பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ ஓவருங்க, ஒரு ரன். முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க.
ஆறு பந்துகளில் பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றால் வெற்றி பெறலாம்.
ஸோ ஆறுக்கு ஒன்றும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரன் அடிக்கணும். ஸோ பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா வசந்த் வந்திருக்காரு.
தீன் ஷாட் கே மலாகே.
ஸோ ஆறுக்கு பத்தொம்போது. ஸ்டிக் அட்டாக் வந்திருக்காங்க.
தூக்கி வீசப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அட்டே உள்ள நின்று நோ பால். இது
செகண்ட் பால் அகைன் ஒரு ஸ்டிக் லைனுக்கு வந்திருக்காரு, அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
அங்கே ஒரு குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்.
அந்த ஒரு சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்திருக்காரு.
மீதமுள்ள நான்கு பந்துகளில் பதினெட்டு ஓட்டங்களை பெற்றால் செவன் கிங்ஸ் பாய்ஸ் வெற்றி பெறலாம்.
ஒரு மூணு சிக்ஸ் அடிக்கணும் கரெக்டாக.
அதை தடுத்து ஆடினால் ரைனா பாய்ஸ் வெற்றி பெறலாம்.
அடிப்பாரா பார்க்கலாம். ஓ நல்ல ஒரு சுத்துங்க, பட்டா வேற லெவலில் போகணும்னு நினைக்கிற பாலு.
டாட் பால். மூணு பாலுக்கு மூணு அடிச்சாலே போதுமாப்பா.
ஒரு டாட் பால்.
இந்த பாலும் டாட் பாலுங்க.
Dot ball. Dot ball.
So கடைசி இரண்டு பந்து.
அட்டைக்கு மட்டும் கண்ணு தெரியலாம்பா.
ஸோ வாங்கி அடிக்க பார்த்தாரு, அகேன் டாட் பாலுங்க.
டாட் பால். No ball. ஆட்டத்தின் இறுதி பந்து.
ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக மாறிடுச்சு. கடைசி ஒரு பந்து,
இதுக்கு மேல இந்த கிரவுண்ட்ல இதான் லாஸ்ட் பால்.
அகேன் டாட் பாலுங்க.
Match Raina boys.
Match win by Raina பாய்ஸுங்க.
வாழ்த்துக்கள்.
ஃபைனல் அவங்க தான் அடிக்கிறாங்க. ஸோ ஃபைனல் வாய்ப்பு இல்லை.
இப்போட்டியில் முதலாவது பரிசை தட்டி செல்லும் அணி ரைனா பாய்ஸ்.
மேட்ச் சூப்பராக நடந்துச்சுங்க.
நான் மூணு ஸ்டிக்கர் இருக்காங்களா?
நெக்ஸ்ட் டோர்னமெண்ட்டில் மீட் பண்ணலாம்.
மூணு ஸ்டிக்கர் விட்டுருங்கண்ணா.
பாய்.